அம்மா மற்றும் மனைவிக்கு இந்த விஷயமெல்லாம் செய்யத் தெரியாது என முடிவெடுத்த கணவன். இதற்கு காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். மாலை நேரத்தில் தொலைக்காட்சியில் வரும் ஆலய தரிசனம் பார்க்கலாம் என்பதற்காக டிவியை போட்டுக்கொண்டு உட்கார்ந்தேன். ஆனால் அதில் கவனம் செலுத்த இயலாதபடி உள் அறையில் என் மகன் அரவிந்தும் மருமகள் யாழினியும் காரசாரமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அதனால் டிவியை ஆஃப் செய்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்தேன். சமையலறைக்குள் நுழைந்து இரவு உணவை தயார் செய்யும் வேலையில் இறங்கினாலும் என் மனம் முழுவதும் அங்கே நடக்கும் வாக்குவாதத்தில்தான் இருந்தது. மகனும் மருமகளும் என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்று வார்த்தைக்கு வார்த்தை என் காதில் விழாவிட்டாலும் அவர்களுக்குள் நடக்கும் வாக்குவாதம் எதைப் பற்றியது என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் 2-3 நாட்களாக அரசல் புரசலாக இந்த பேச்சு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. விஷயம் இதுதான். மகன் புதிதாக கார் வாங்க வேண்டும் என்ற ஆலோசனையிலிருந்தான். அதற்காக வங்கியில் லோன் வாங்க வேண்டும். எந்த வங்கியில எவ்வளவு லோன் கிடைக்கும், மாதத்தவணை எவ்வளவு கட்டினால் வீட்டில் சமாளிக்க முடியும், வட்டி எவ்வளவு, எவ்வளவு வருட லோன், இதுபோன்ற விஷயங்களை வங்கியில் விசாரிக்க வேண்டும். அதை போய் விசாரிப்பதற்கு மகனுக்கு நேரமில்லை. வாரம் முழுவதும் காலையில் வேலைக்குப் போனால் மாலை 7 மணிக்குத்தான் திரும்பி வருகிறான். ஞாயிற்றுக்கிழமைதான் விடுமுறை. அன்று வங்கி இல்லை. தினமும் போய் விசாரிக்க வேண்டும் என யோசித்து யோசித்து விடுமுறை எடுக்க இயலாமல் 2-3 வாரங்களாக தள்ளிப் போய்க் கொண்டே இருக்கிறது. மருமகள் யாழினி பகல் பொழுதில் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிய பிறகு போய் விசாரித்து வருகிறேன் என்கிறாள். ஆனால் அதை என் மகனால் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. அது என்னவோ பேங்க் விஷயம், லோன் எடுப்பது, EMI கட்டுவது, இதெல்லாம் ஆண்களுக்கே உரித்தான விஷயம் என்ற எண்ணம் நிறைய ஆண்களின் மனதில் உள்ளது. அந்த பட்டியலில் என் மகனும் வருவான் என்று நான் கொஞ்சம் கூட நினைத்துப் பார்க்கவில்லை. ஏனென்றால் நான் அவனை அப்படி வளர்க்கவில்லை. பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுடைய உணர்வுகளுக்கும் மதிப்பளிக்க வேண்டும் என்று சொல்லித்தான் வளர்த்தேன். ஆனால் ஆண்களுக்கே உரித்தான சில குணங்கள் அவ்வப்போது எட்டிப் பார்த்துவிடும் போல. இத்தனைக்கும் மருமகள் வேலைக்குப் போகவில்லை என்றாலும் நன்கு படித்தவள்தான். திருமணத்துக்கு முன்பு வேலைக்குப் போய்க் கொண்டிருந்தாள். திருமணமான பிறகு குழந்தைகளை வளர்ப்பதில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதால் அவளுக்கு வேலைக்குப் போக விருப்பமில்லை என்று சொல்லிவிட்டாள். நாங்களும் வற்புறுத்தவில்லை. அதனால் வங்கியில் போய் விவரங்களை விசாரித்து வருகிறேன் என்றுதான் அவள் சொல்கிறாள். ஆனால் அரவிந்துக்கு ஏனோ அதை ஏற்றுக்கொள்ளவே மனமில்லை. யாழினி, உனக்கு அதெல்லாம் ஒழுங்கா விசாரிக்கத் தெரியாது. EMI எவ்வளவு வரும், இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு போடுவாங்க, இத பத்தியெல்லாம் உனக்கு என்ன தெரியும்? அரைகுறையா கேட்டுட்டு வந்தேன்னா நான் தான் திரும்ப அலையணும். பேங்க்ல டிபாசிட் பண்றதோ வித்ட்ரா பண்றதோ நீ பண்ணலாம். டீட்டெயில்ஸ் விசாரிக்கிறது உனக்கு எப்படித்து தெரியும்? மாசா மாசம் EMI கட்டப்போறது நான் தானே. இப்படித்தான் அரவிந்த் சொல்லிக் கொண்டே இருக்கிறான். நல்ல விஷயங்கள் சொல்லி வளர்த்த என் மகனே இப்படி பேசுகிறான் என்பது எனக்கு கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருக்கிறது. அப்பாவோ கணவனோ மகனோ யாராயிருந்தாலும் ஆண்களுக்கே உரிய சில குணாதிசயங்கள் ஒரே மாதிரிதான் இருக்கிறது.
உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் சில விஷயங்களில் அரவிந்தை விட மருமகள் யாழினி சாமர்த்தியமாக முடிவெடுக்கிறாள். ஆனால் பொருளாதாரம் சார்ந்து, அதாவது இதுபோல் வங்கியில் விசாரிப்பது, பணத்தை ஃபிக்ஸ்ட் டெபாசிட் செய்வது, இன்சூரன்ஸ் எடுப்பது, இதுபோன்ற விஷயங்களில் எல்லாம் யாழினி சொல்லும் கருத்துக்களை அவன் ஏற்பதே இல்லை. தலைமுறை தலைமுறையாக இந்த குணம் மட்டும் ஆண்களுக்கு கடத்தப்பட்டுவிடும் போல. யாழினி போல நானும் இந்த விஷயத்தில் அடி வாங்கியிருக்கிறேன். எனக்கு திருமணமான புதிதில் நடந்த சம்பவம் ஒன்று சட்டென்று நினைவுக்கு வந்தது. அப்போது எனக்கு திருமணம் முடிந்து 2-3 வருடங்கள் ஆகியிருக்கும். என்னுடைய சின்ன நாத்தனார் கல்லூரிப் படிப்பை முடித்து வேலை தேடிய நேரம். ஏதோ ஒரு கம்பெனிக்கு இன்டர்வியூ போய்விட்டு வந்தாள். அங்கே வேலைக்கு சேர அழைப்பு வந்தது. ஆனால் அவர்கள் ஒரு பத்திரத்தில் கையெழுத்திட வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். குடும்பத்தில் அனைவருக்குமே நல்ல நிறுவனத்தில் அவளுக்கு வேலை கிடைத்த சந்தோஷம்தான் பெரிதாகத் தெரிந்தது. நல்ல பெயர் பெற்ற நிறுவனம், கை நிறைய சம்பளம், இவை மட்டும்தான் அனைவருக்குமே பெரிய விஷயமாகத் தெரிந்தது. ஆனால் எனக்கு மட்டும் அவள் பத்திரத்தில் பாண்டு கையெழுத்திடுவதில் விருப்பமில்லை. அதனால் அவள் கையெழுத்து போடும் முன் சற்று யோசித்து அது தேவைதானா எனப் பார்த்துவிட்டு போடும்படி எவ்வளவோ சொன்னேன். அவர்கள் அஸ்வினியின் ஒரிஜினல் சான்றிதழ்களையும் கேட்டார்கள். என்ன எடுத்துச் சொல்லியும் யாரும் கேட்கத் தயாராக இல்லை. என் கணவர், மாமியார், நாத்தனார் என அனைவருமே என்னை விரோதியாகத்தான் பார்த்தார்கள். மஞ்சுளா, உனக்கு என்ன தெரியும் இதைப் பத்தி? நம்ம அஸ்வினிக்கு எந்த கம்பெனியில் வேலை கிடைச்சிருக்குன்னு தெரியுமா? அது எவ்வளவு பேர் வாங்கினதுன்னு தெரியுமா? சம்பளம் எவ்வளவு, போனஸ் இதெல்லாம் எவ்வளவு தருவாங்கன்னு ஏதாவது உனக்கு தாம் தெரியுமா? முதல்ல இந்த மாதிரி கம்பெனி எல்லாம் படியேறி பாத்திருக்கியா நீ? பெரிய இடத்துல வேலை கிடைக்குதுன்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஒரு வருஷத்துக்கு அந்த கம்பெனியை விட்டு வெளியில வரக்கூடாதுன்னு கையெழுத்து போட்டு தரச் சொல்றாங்க. அவ்வளவுதானே, இது எல்லா இடத்திலும் இருக்கிறதுதான். எங்க ஆபீஸ்ல கூட இப்படித்தான். அதுல கையெழுத்து போட மாட்டேன்னு சொன்னா அவளுக்கு கிடைச்ச வேலைய வேற யாருக்காவது கொடுத்துருவாங்க. உனக்கு தெரியாத விஷயத்துல எல்லாம் நீ பேசாதே. இது என் கணவர் 4 எழுத்து படிச்ச திமிரில் பேசுறாப்பா. அவ படிச்சா மட்டும் போதுமா? எல்லா விஷயமும் தெரிஞ்சிடுமா? என்ன மஞ்சுளா, என்னதான் படித்திருந்தாலும் பொம்பளைங்க எதுல தலையிடணுமோ அதுல மட்டும்தான் தலையிடணும். பண விஷயம், பத்திர விஷயம், ஆபீஸ் விஷயம், இதுலெல்லாம் நீ மூக்க நுழைக்காதே மஞ்சுளா. அதெல்லாம் என் பையன் பார்த்துப்பான். நீ உன் வேலைய மட்டும் பாரு. இது என் மாமியார். இப்படி அது என்னவோ நான் தலையிடக்கூடாத விஷயம் என்பது போலவும், இது போன்ற விஷயங்களில் முடிவெடுக்கும் உரிமை ஆண்களுக்கு மட்டும்தான் உண்டு என்பது போலவும் என் மாமியார் மாமனார் பேசி என் வாயை அடைத்து விட்டார்கள். அதற்கு மேல் நான் அதில் தலையிடவில்லை. அஸ்வினி அந்த பாண்டில் கையெழுத்து போட்டுக் கொடுத்தாள். வேலைக்குச் சேர்ந்து 6 மாதம் கூட அங்கே தாக்குப்பிடிக்க முடியவில்லை. கட்டாயம் வேலையை விட வேண்டிய நிர்பந்தம். ஆனால் வேலையை விட்டுப் போக வேண்டுமென்றால் 1 லட்சம் பணம் கட்ட வேண்டும். இல்லையென்றால் அவளுடைய ஒரிஜினல் சர்டிபிகேட் எல்லாம் திரும்பத் தர முடியாது என்று கம்பெனியில் கராராகச் சொல்லிவிட்டார்கள்.
வேறு வழியில்லாமல் பணத்தை புரட்டி 1 லட்சம் அந்த கம்பெனிக்கு தண்டம் கொடுத்து ஒரிஜினல் சர்டிபிகேட் எல்லாம் வாங்கிக் கொண்டு வந்தாள். அன்று வீட்டில் ஒருவருக்குக் கூட என் முகத்தை நிமிர்ந்து பார்த்து பேச இயலவில்லை. ஆனால் அதற்காக அவர்கள் செய்தது தவறு, என் பேச்சைக் கேட்டிருக்க வேண்டும் என்று மனதார ஒத்துக்கொள்ள யாருக்கும் மனசே வரவில்லை. அப்படி ஒத்துக்கொண்டுவிட்டால் அவர்களது கௌரவம் குறைந்துவிடுமே. அன்று என் கணவர் பேசிய அதே தொனியில்தான் இன்று என் மகனும் பேசுகிறான். எவ்வளவு தலைமுறைகள் கடந்தாலும், பெண்கள் எவ்வளவு படித்து முன்னேறி வந்தாலும், அது என்னவோ சில விஷயங்களில் முடிவெடுக்கும் உரிமை ஆண்களுக்கு மட்டுமே இருப்பதாகவும் அவர்கள் மட்டுமே சரியான முடிவு எடுப்பதாகவும் ஒரு உணர்வு சமூகத்தில், குடும்பத்தில் இன்னும் உலாவிக் கொண்டுதான் இருக்கிறது. பெண்கள் என்னதான் நிறைய படித்திருந்தாலும் mutual fund, fixed deposit, insurance policy, loan இதெல்லாம் எந்த குடும்பத்திலாவது பெண்கள் தனியாக எடுத்து பார்த்திருக்கிறீங்களா? வேலைக்குப் போகும் பெண்களும் கூட அப்படித்தான் அடக்கி வைக்கப்படுகிறார்கள். அதனாலேயே நிறைய குடும்பத்தில் ஆண்கள் என்ன சேமிப்பு வைத்திருக்கிறார்கள், எந்த வங்கியில் வைத்திருக்கிறார்கள், எந்த பாலிசி எப்போது மெச்சூர் ஆகும் போன்ற எந்த தகவல்களுமே அந்த வீட்டுப் பெண்களுக்குத் தெரியவே தெரியாது. திருந்த விருப்பமில்லாத ஆண்கள் கூட்டத்தில் என் மகனும் சேர்ந்துவிட்டது வருத்தம்தான். மகனிடம் பொறுமையாகப் பேச வேண்டும். நான் நினைத்துக் கொண்டிருந்தபோது மருமகள் யாழினி ஆத்திரமும் அழுகையும் பொங்க முணுமுணுத்தபடியே வந்தாள். என்ன சொல்லி அவளை சமாதானப்படுத்த? கொஞ்ச நேரத்தில் இரவு உணவு சாப்பிட வந்த அரவிந்திடம் மெதுவாக ஆரம்பித்தேன். ஏம்பா அரவிந்த், யாழினி சொல்றதும் நியாயம்தானே? நீ ஏன் என்னை அதற்கு மேல் பேசவிடவில்லை? அம்மா, இத பத்தி உங்களுக்கு ஒன்னும் தெரியாது, பேசாம இருங்க என்று முற்றுப்புள்ளி வைக்கவே நானும் வாயை மூடிக்கொண்டேன். நாம் தெரிந்து கொண்ட விஷயங்களை இவர்கள் இன்னும் எவ்வளவு தலைமுறை கழித்து உணர்வார்களோ? இந்த கதை பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் பகிருங்கள். மறக்காம தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.